வணக்கம், welcome to S S fashion. இன்றைக்கி வந்து நம்ம பேக் சைடில் டாட் பிடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடம் வந்து அன்ஈவனாக வருது, மேலே கொஞ்சம் தூக்கிட்டுருக்கு அப்படிங்கிற ப்ராப்ளம் வரும். அது வராமல் எப்படி நீட்டாக தைக்கலாங்கிறத தான் இதில் பார்க்குறோம். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதில் நீட்டாக ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபினிஷ் பண்ணும்போது இந்த பேக் சைடில் அந்த தூக்கிட்டு இருக்கிற மாதிரி வராது. அதே போல் அன்ஈவனாகவும் வராது, ஒரே ஈவனாக வரும். அதனால் ஸ்கேல் வச்சு நீட்டாக கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் தைங்க. இப்போ இந்த டாட் பிடிக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ரெடி அளவு இருக்கு இல்லைங்களா, நம்ம ரெடி அளவில் ஒரு மார்க் பண்ணி வச்சுருப்போம். அது வரைக்கும் ரெண்டாக மடித்து அந்த ரெடி அளவு வரைக்கும் வச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்த கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அதில் அந்த கோடு விழுந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் டாட் பிடிக்கும்போது பேக் சைட் டாட்டு ரெண்டுமே ஈவனாக வரும். அரை அரை இன்ச்சு மேலே நாலு நாலு சிஎம் வச்சு அரை அரை சி சிஎம்மில் நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னா நீட்டாக வரும். அவ்வளோதான். இது ஒரு சின்ன டிப்பு தான். நீங்கள் அடுத்த டைம் ப்ளவுஸ் தைக்கும்போது இந்த டிப்பை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா நீட்டாக வரும். Thank you. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.